இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வு தற்போது மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது கேவிபி விஜயம் அறக்கட்டளை இரத்த வங்கியின் தொடக்க விழாவில் கோமை மாவட்ட ஆட்சியர் பேச்சு கரூர் வைசியா வங்கி மற்றும் விஜயம் அறக்கட்டளை இணைந்து கோமை திருச்சி சாலையில் அமைந்துள்ள விஜயம் பல்நோக்கு மருத்துவமனையில் கேவிபி விஜயம் அறக்கட்டளை இரத்த வங்கியை உலக இரத்த தானம் செய்பவர்கள் தினத்தன்று திறந்து வைத்தது இந்த நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் மற்றும் கரூர் வைஸ்யா வங்கியின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ரமேஷ் பாபு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இரத்த வங்கியை தொடங்கி வைத்தனர் மேலும் விஜயம் மருத்துவமனையின் தலைவரும் விஜயம் இரத்த வங்கி திட்டத்தின் தலைவருமான டாக்டர் வி மோகன் பிரசாத் மருத்துவமனை மருத்துவர்கள் செவிலியர்கள் உடன் இருந்தனர் இந்த தொடக்க நிகழ்வில் பேசிய கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் கூறுகையில் இரத்ததானம் குறித்த விழிப்புணர்வு தற்போது மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது என்று கூறிய அவர் இதுபோன்ற சிறப்பம்சங்கள் இருக்கையில் அதிக அளவிலான மக்கள் தன்னார்வமாக இரத்த தானம் செய்ய முன் என்றார் மேலும் இந்த இரத்த வங்கி மூலம் ஆயிரக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்படும் என்று கூறி கரூர் வைசியா வங்கி மற்றும் விஜயம் மருத்துவமனைக்கு தனது வாழ்த்துக்களை சாலையில் கோவையிலே அமைந்துள்ள பிஜிஎம் மருத்துவமனையின் வளாகத்திலே இன்று ஒரு மிக அருமையான நாள் இன்னைக்கு வந்து நம்ம பிஜிஎம் பவுண்டேஷன் அறக்கட்டளை சார்பாக மற்றும் கரூர் வைசியா வங்கி ஆரோக்கியா ஸ்கீம் சார்பாக இப்பொழுது ஒரு புதிய இரத்த வங்கியை இருக்கின்றோம் இரத்த வங்கி நிறைய இருக்க கோயம்புத்தூர்ல எதுக்காக வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு ரத்த வங்கி இருந்தாலும் அவ்வளவு தேவை இருக்கு ஏன்னா ரத்தம் வந்து ஒரு உயிர் காக்கின்ற ஒரு விஷயம் அதை வந்து நம்ம மனிதர்கள் தான் கொடுக்கணும் ஸோ அந்த விதத்துல கரூர் வைசியா வங்கி கிட்டத்தட்ட ஒன் ஒரு கோடியே ஏழு லட்சம் ரூபாய்களுக்கு அருமையான எக்யூப்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க உலகத்தின் தலை சிறந்த தரம் வாய்ந்த எக்யூப்மெண்ட்ஸ் இங்க இருக்கு இன்னைக்கு தான் ஸ்டேட் ஆஃப் தி ஆர்ட் பிளட் பேங்க் அப்படின்னு சொன்னால் அதில் மிகையாகாது ஸோ இதில் வந்து நம்ம வந்து பிஜிஎம் அறக்கட்டளை இப்போ என்ன பண்ண போறோம்னா இப்போ இந்த கலெக்ட் பண்ணுற பிளட்டு நம்ம மருத்துவமனைக்காக மட்டும் அல்ல இந்த ஏரியாவில் எந்த மருத்துவமனையில் கேட்டாலும் நாங்கள் வந்து பிளட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் கையில் காசே இல்லாமல் வரக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு இலவசமாகவே அந்த இரத்தத்தை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் அரசு நிர்வாகித்த ஐ மீன் அங்கீகரித்த பிரைஸ் வந்து ஒரு யூனிட் பிளட்டுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா பட் நாங்கள் அதே பிளட்டை வந்து ஆயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறுபாய்க்குள்ளே கொடுப்பதற்காக பிளான் இருக்கோம் ஆல்ரெடி இந்த பிளட் டொனேஷன் நேத்தே ஸ்டார்ட் ஆகிருக்கு